Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சகரியா 9ஆம் அதிகாரம் 12வது வசனம், நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு நல்ல வார்த்தை. நம்பிக்கை உடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆனால் நம்பிக்கையோடு சிறைக்குள்ளே இருக்கக்கூடாது. சில பேருடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கும், ஆனால் சிறைக்குள்ளேயே இருப்பாங்க. நம்பிக்கை இருக்கும், ஆனால் அடுத்த லெவலுக்குள்ளே அவங்களால போக முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு சிறை. இன்றைக்கு வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே முதல்ல நீங்கள் அரணுக்கு திரும்ப வேண்டும். அரணுக்கு திரும்புங்கள். ஏன் அரணுக்கு திரும்புங்கள்? தேவன் இரட்டிப்பான நன்மையை தம் பிள்ளைகளுக்கு அவர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் அந்த நன்மையை பெறணும்னு விரும்புகிறீங்க? தேவன் உங்கள் வாழ்க்கையில் நன்மையை கொடுக்கிறவர் மட்டும் இல்லை, அதை இரட்டிப்பாக்கி கொடுக்கிறவராக இருக்கிறார். பாருங்க, நம்பிக்கையோடு சிறையில் இருக்க வேண்டாம். நம்ம திரும்ப வேண்டிய இடத்திற்கு நேராய் திரும்ப வேண்டும். பாருங்கள், யோபுவினுடைய வாழ்க்கையில் அவனுக்கு சிறையிருப்பு இருந்தது. ஒருபுறம் அவன் நம்பிக்கையோடு கர்த்தரை பிடிக்கிறான், ஆனால் சிறையிருப்பு இருக்கிறது. கடைசியாக ஆண்டவர் அவனுக்கு சொன்ன வார்த்தை, நீ உன் சிநேகிதர்களுக்காக என்னை நோக்கி நீ விண்ணப்பம் பண்ணணும். பாருங்க, சிநேகிதர்களுக்காக இவன் விண்ணப்பம் பண்ணும் பொழுது இவன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். அது மட்டுமல்ல, முந்தின ஆசீர்வாதத்தை காட்டிலும் இரட்டிப்பாய் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அந்த இரட்டத்தனையான நன்மையை நீங்களும் உங்கள் குடும்பங்களும் பெற்றுக்கொள்ள தேவன் உதவி செய்வார். நம்பிக்கையோடு சிறைக்குள்ளே இருக்காதீங்க, வெளியில் வாங்க, அவரை தேடுங்க, பிறருக்காக செபிங்க. உங்கள் வாழ்வை கர்த்தர் இரட்டத்தனை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காய் செபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.